வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் சிறப்பு பெயர்களும் ஊர்களும் டோட்டலாக வந்து ஒரு அறுபது பெயர்கள் எடுத்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நான் ஸ்லோவாக ஸ்கோரல் பண்ணுறேன் பாருங்கள். துறைமுக நகரம் எது? தூத்துக்குடி, சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து ஈஸியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபத்தி ஏழு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் எடுத்திருக்கிறேன். கட்டாயம் இந்த அறுபத்தி ஏழு கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் கட்டாயம் டிஎன்பிஎஸ்சியில் எதிர்பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பத்தாம் வகுப்பு தமிழ் ஏழு ஒன்பது வரைக்கும் line by line question and answer நான் தமிழ்நாடு ஸ்டடி பார் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபத்தி ஏழு பாயிண்ட்ஸ் இருக்குது. முதல் கொஸ்டின் பாருங்கள், தமிழகத்தின் ஹாலந்து என அழைக்கப்படுவது எது அப்படின்னா திண்டுக்கல். தமிழகத்தின் ஹாலந்து என அழைக்கப்படுவது திண்டுக்கல். தமிழகத்தின் முத்து நகரம் எது? தூத்துக்குடி. தமிழகத்தின் முத்து நகரம் தூத்துக்குடி. தமிழகத்தின் நுழைவு வாயில் தூத்துக்குடி. தமிழகத்தின் நுழைவு வாயில் தூத்துக்குடி. நெக்ஸ்ட் பருத்தி நகரம் எது அப்படின்னா ராசபாளையம். பருத்தி நகரம் வந்து ராசபாளையம். குட்டி ஜப்பான் எது அப்படின்னா சிவகாசி. குட்டி ஜப்பான் என அழைக்கப்படுவது வந்து சிவகாசி. சிவகாசி எங்கிறதுனா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. அதனால தான் அங்கே பக்கத்தில் விருதுநகர்னு எழுதுகிறேன். குட்டி ஜப்பான் என சிவகாசியை அழைத்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு. அது தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட் திரவ உந்து ஏவுதளம் மகேந்திரகிரி அங்கே இருக்குது. திரவ உந்து ஏவுதளம் மகேந்திரகிரியில் இருக்குது. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு வந்து பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. தமிழ்நாட்டின் சிரபுஞ்சி வால்பாறை. தமிழ்நாட்டின் சிரபுஞ்சி என அழைக்கப்படுவது வால்பாறை. மஞ்சள் நகரம் ஈரோடு. மஞ்சள் நகரம் என அழைக்கப்படுவது ஈரோடு. தமிழகத்தின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு சென்னை. தமிழகத்தின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுவது சென்னை. மேங்கனீசு நகரம் சேலம். மேங்கனீசு நகரம் என அழைக்கப்படுவது சேலம். நெக்ஸ்ட் நெசவு பள்ளத்தாக்கு அப்படின்னு ஈரோடு, திருப்பூர், கோவை. இதான் வந்து நெசவு பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுவது ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த மூணு இடத்தையும் சேர்ந்ததுனால இது நெசவு பள்ளத்தாக்கு அப்படின்றாங்க. சிமெண்ட் நகரம் எது அப்படின்னா அரியலூர். சிமெண்ட் நகரம் என அழைக்கப்படுவது அரியலூர். ஏலக்காய் நகரம் வந்து போடி நாயக்கனூர். எங்கன்னா தேனியில் இருக்குது, சரிங்களா? ஏலக்காய் நகரம் போடி நாயக்கனூர். தமிழகத்தின் ஏதேன்ஸ் மதுரை. தமிழகத்தின் ஏதேன்ஸ் என அழைக்கப்படுவது மதுரை. குட்டி இங்கிலாந்து எது அப்படின்னா தளி, ஓசூர்லேயும் இருக்குது. சரிங்களா? குட்டி இங்கிலாந்து பார்த்தோம் அப்படின்னா தளி, அப்போ எங்கே அப்படின்னா ஓசூர். ஏழைகளின் ஊட்டி வந்து ஏற்காடு, எங்கே? சேலத்துலேயும் இருக்குது. சரிங்களா? ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. நெக்ஸ்ட் தென்னிந்தியாவின் காசி ராமேஸ்வரம். தென்னிந்தியாவின் காசி என அழைக்கப்படுவது ராமேஸ்வரம். தென்னிந்தியாவின் திரிவேணி எது அப்படின்னா பவானி, எங்கே இருக்குது? கூடுதுறை அப்படின்ற இடத்துல இருக்குது. தென்னிந்தியாவின் திரிவேணி பவானி. தமிழகத்தின் புனித பூமி ராமநாதபுரம். தமிழகத்தின் புனித பூமி என அழைக்கப்படுவது ராமநாதபுரம். சரித்திரம் உறையும் பூமி சிவகங்கை. சரித்திரம் உறையும் பூமி என அழைக்கப்படுவது சிவகங்கை. நெசவாளர்களின் வீடு கரூர். நெசவாளர்களின் வீடு என அழைக்கப்படுவது கரூர். இந்தியாவின் தென்னிலை எல்லை கன்னியாகுமரி. ஆலய நகரம் ஏரி மாவட்டம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ஆலய நகரம் ஏரிகள் மாவட்டம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயில் சென்னை. தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயில் சென்னை. மாம்பழ நகரம் எது அப்படின்னா சேலம். தமிழக அரிசி கிண்ணம் எது அப்படின்னா தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது தஞ்சாவூர். தோட்டப்பயிர் பூமி தர்மபுரி. தோட்டப்பயிர் பூமி என அழைக்கப்படுவது தர்மபுரி. நெக்ஸ்ட் பாருங்க, முப்பதாவது பூட்டு நகரம் எது அப்படின்னா திண்டுக்கல். சரிங்களா? நம்ம பாட்டு கூட கேட்டுக்கலாம். சரிங்களா? திண்டுக்கல் தான் வந்து பூட்டு நகரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை நகரம் வந்து திருச்சி. கருணாசது ஒரு பாட்டு இல்லையா, திண்டுக்கல் திண்டுக்கல்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. ஸோ பெரிய பூட்டு சின்ன பூட்டுன்றெல்லாம் வரும் அந்த பாட்டு. ஸோ அது நல்லா இந்த பூட்டு நகர்னா திண்டுக்கல். சரிங்களா? நெக்ஸ்ட் மலைக்கோட்டை நகரம் வந்து திருச்சி. மலைக்கோட்டை அப்படின்ற ஒரு படம் யார்? விஷால் நடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அது எங்கே அப்படின்னா திருச்சி ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாட்டின் பின்னலாடை தலைநகரம் திருப்பூர். நான் முன்னே சொன்னேன், அதாவது லெவன்த்து எக்கனாமிக்ஸ், அதாவது தமிழ்நாட்டு பொருளாதாரம் இப்படி வீடியோ போடும்போதே நான் சொன்னேன், இதுக்கு ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட்டு துறைமுக நகரம் வந்து தூத்துக்குடி. துறைமுக நகரம் என அழைக்கப்படுவது தூத்துக்குடி. இயற்கை விரும்பிகளின் பூமி என அழைக்கப்படுவது தேனி. சரிங்களா? இயற்கை விரும்பிகளின் பூமி என அழைக்கப்படுவது தேனி. சமய நல்லிணக்கத்தின் பூமி நாகப்பட்டினம். சமய நல்லிணக்கத்தின் பூமி என அழைக்கப்படுவது நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் முட்டை நகரம் நாமக்கல். தமிழ்நாட்டில் முட்டை நகரம் என அழைக்கப்படுவது நாமக்கல். கோவில் நகரம் உறங்கா நகரம் என அழைக்கப்படுவது மதுரை. சரிங்களா? கோவில் நகரம் உறங்கா நகரம் என அழைக்கப்படுவது மதுரை. வியாபார நகரம் வந்து விருதுநகர். வியாபார நகரம் என அழைக்கப்படுவது விருதுநகர்.
கோட்டைகளின் நகரம் வேலூர். கோட்டைகளின் நகரம் என அழைக்கப்படுவது வேலூர். நாற்பதாவது, தமிழ்நாட்டின் டெட்ராய்டு சென்னை. சரிங்களா? தமிழ்நாட்டினுடைய டெட்ராய்டு எதுனா சென்னை. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் ஹாலிவுட் இடம் எது அப்படின்னா கோடம்பாக்கம். தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை மாவட்டம் நாமக்கல். அங்கே தான் முட்டி முட்டையும் நிறைய கிடைக்குது. மலை வாழிடங்களின் ராணி என அழைக்கப்படுவது ஊட்டி. மழை சாரி மலை வாழிடங்களின் ராணி, மலை வாழிடங்களின் ராணினா ஊட்டி. மலை வாழிடங்களின் இளவரசினா கொடைக்கானல். சரிங்களா? மலைகளின் ராணி அப்படின்னாலும் ஊட்டி தான் சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, மலைகளின் இளவரசி வால்பாறை. அப்படியே மாறுது பாருங்க கண்டென்ட்டு. மலை வாழிடங்களின் ராணினா ஊட்டி, மலைகளின் ராணின்னு சொன்னாலும் ஊட்டி. மலை வாழிடங்களின் இளவரசினா கொடைக்கானல், மலைகளின் இளவரசினா வால்பாறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போலாமா? குதிரை சந்தை வந்து ஈரோடு. சரிங்களா? குதிரை சந்தை ஈரோடு, ஜவுளி சந்தை ஈரோடு. பட்டு நகரம் காஞ்சிபுரம். தென்னாட்டு கங்கை காவிரி. விழாக்களின் நகரம் மதுரை. கல்லில் கவிதை மாமல்லபுரம். கல்லில் கவிதை வந்து மாமல்லபுரம். தொழில் நகரம் விருதுநகர். முக்கடல் சங்கமிக்கும் நகரம் கன்னியாகுமரி. முக்கடல் எது எது? வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்திய பெருங்கடல். ஐம்பத்தி ஏழாவது, இரண்டு பகுதிகளாக பிரிந்துள்ள மாவட்டம் நாகப்பட்டினம். தென்னிந்தியாவின் ஸ்பா எதுனா குற்றாலம். தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது குற்றாலம். கீழை நாடுகளின் ஏதென்ஸ் வந்து மதுரை. அறுபதாவது, கலாச்சாரத்தின் தலைநகரம் தஞ்சாவூர். கலாச்சாரத்தின் தஞ்சா தலைநகரம் வந்து தஞ்சாவூர். கீழை நாடுகளின் ஸ்காட்லாந்து திண்டுக்கல். கீழை நாடுகளின் ஸ்காட்லாந்து என அழைக்கப்படுவது திண்டுக்கல். நெக்ஸ்ட் பாருங்க, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் கன்னியாகுமரி. தென்னிந்தியாவினுடைய நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுவது கன்னியாகுமரி. ஆனால் இதே மாதிரி நம்ம மேலே இன்னொன்று படித்தோம். என்னன்னு படித்தோம்? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் வந்து தஞ்சாவூர். சரிங்களா? தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம்னா கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தென்னிந்தியாவின் அணிகலன் ஏற்காடு. சரிங்களா? தென்னிந்தியாவின் அணிகலன் என அழைக்கப்படுவது ஏற்காடு. புவியியலாளர்களின் சொர்க்கம் ஜியாலஜிஸ்டிக் பாரடைஸ் எது அப்படின்னா சேலம். சரிங்களா? போக்குவரத்து நகரம் நாமக்கல். தொல்பொருளியலின் புதை நகரம் புதுக்கோட்டை. அண்ட நடனத்தின் இருப்பிடம் Chidambaram. Seat of cosmic dance அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அண்ட நடனத்தின் இருப்பிடம் எங்கே அப்படின்னா சிதம்பரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ. இன்னும் வந்து அந்த பதினாலு கொண்ட வளைவுகள் கொண்டது இது மாதிரிலாம் இருக்குது. அது நான் இன்னொரு வீடியோவில் நான் தொகுத்து போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut சேனலை subscribe பண்ணாதுங்க, ப்ளீஸ் subscribe பண்ணிக்க. அப்படியே தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் T N P S C அப்படின்ற அந்த சேனலும் subscribe பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.